ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட வெண்டைக்காய் விதை போட்டு ஒரு ரெண்டு மாதம் ஆகுது. இத்த சொல்லி இங்கே செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இத்த சோட்லேயே இப்போ காய் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா சொல்லி தான் எனக்கு தெரியும். அதனால் நான் விதை போட்டு விட்டேன். இன்னைக்கு காத்தால தான் பாதி காய் பிச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செடியெலாம் காத்தால பாதி வெண்டைக்காய் பிச்சதுனால இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் சிவப்பு வெண்டைக்காய் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டு எத்தனை நாள் ஆகுது, இன்னும் கொஞ்சம் பெருசானா தான் காய் வைக்கும். இப்போ தான் பூ விட்டுட்டு இருக்குது. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் தக்காளி போட்ட செடி. இந்த தக்காளி பூ விட்டுருக்குது, இன்னும் காய் வரல. ஒரு நாலஞ்சு செடி நட்டு வச்சேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொத்தரங்காய் செடி, சொரக்காய் செடி, அதுக்கப்புறம் மிளகா செடியில் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு விட்ருக்குறேன். பார்த்தீங்கனாலே தெரியும், அதெல்லாம் மிளகாய் செடி ஃப்ரெண்ட்ஸ்.
Peki.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பீக்கங்காய் செடி. இப்போ தான் இப்போ நீ சாயங்காலம் தான் பூ விடும். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா அதான் இதில் அவரைக்காய் கொடியும் பீக்கங்காய் கொடியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பந்தில் போட்டு விட்டாச்சு. இது இன்னும் கூடிய நாட்களில் காய் வைக்கும். காய் வைக்கும் போது இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெண்டைக்காயில் காத்தால பிச்சதை பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காத்தால பிச்சை வெண்டைக்காய். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பெருசாக விட்டு முத்திங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்பயே பிச்சிட்டேன். காத்தால பிச்சது இந்த காயெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு வாரம் விட்டு இந்த சின்ன காயெல்லாம் அறுத்து குழம்பு வச்ச வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்னும் செடி பெருசானா தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.